வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த திதிகள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். சில திதிகள் வந்து எங்கெங்கே கொடுக்கலாம், எந்த கோயில் சிறப்பான கோயில் அப்படின்றதெல்லாம் நம்ம இப்போ முன்னாடி உள்ள வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் திதிகள் கொடுக்கறதுக்கு எது சிறப்பான கோயில்கள் அப்படின்றத பார்க்கலாம். திதிகள்ன்றது மெயினாக ஏன் கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடியது தான் திதிகள், தர்ப்பணம் அப்படின்னு கூட சொல்லலாம். மெயினாக இது வந்து யார் யாருன்னா இது மாதிரி பித்ரு தோஷம், பித்ரு அப்படின்றது முன்னோர்கள், அவருடைய ஆன்மா வந்து சாந்தி அடையாமல் இருக்கிறது தான் இந்த தோஷங்கள் அப்படின்னா. ஏன்னா அவங்க நிறைய பாவங்கள் செஞ்சுட்டு அந்த பாவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பரிகாரம் பண்ணாமலே அவங்க வந்து போயிருப்பாங்க. அந்த ஆன்மா வந்து என்னாங்கன்னா அடுத்த தலைமுறையை நம்ம வந்து பாதிக்கும். இதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி தர்ப்பணம் திதிகள் கொடுத்தோம் அப்படின்றப்ப, பித்ரு தோஷம் கழிச்சோம் அப்படின்றப்ப அது நமக்கு கொஞ்சம் அந்த ஆன்மாவோட சாந்தி அடையும், நம்மளுடைய கொஞ்சம் பாவங்களும் கொஞ்சம் குறையும். அதுக்கான இந்த கோயில்கள் மட்டும் தமிழ்நாட்டில் ஒரு நிறைய கோயில்கள் இருக்குது. இருந்தாலும் ஒரு 8 கோயில்கள் மட்டும் கொஞ்சம் சிறப்பான கோயில்களாக இருக்குது. அதை மட்டும் நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்கிறோம். ஊரும் அது வந்து எங்கே அந்த கோயில் பேர் மட்டும் சொல்கிறோம். அங்கே வந்து என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் போடலாம். அதேமாதிரி இந்த பித்ரு தோஷம் இருக்கிறதா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து எப்படி பார்க்குறது அப்படின்றதையும் நம்ம தனியாக ஒரு வீடியோ போடுறோம். சரி, இப்போ இந்த கோயில்களில் என்னென்ன கோயில்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? இதில் வந்து முதல்ல வந்து பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோயில் அப்படின்வாங்க. அங்கே வந்து இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு சிறந்த கோயில். அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் வந்து ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச கோயில் தான். ராமேஸ்வரம் ஏன்னா பவானி கூடுதுறை ஏன் முதல்ல வச்சோம் அப்படின்னா, அங்கே வந்து 3 ஆறுகள் கலக்குது. எப்படி காசியில் வந்து 3 ஆறுகள் கலக்குதோ அதே மாதிரி பவானி கூடுதல்லையும் 3 ஆறுகள் கலக்குது. அதனால் அந்த இடம் வந்து தர்ப்பணம் கொடுக்க சிறந்த இடம். அதுக்கப்புறம் ராமேஸ்வரம். ராமேஸ்வரன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அங்கே வந்து திதிகள் கொடுக்கறதுக்கு, தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உகந்த இடம் அப்படின்றது. அடுத்து வந்து திருபுவனம் அப்படின்ற இடமும், அதுக்கப்புறம் வந்து நாலாவது வந்து திரும்புல்லானி அப்படின்ற இடங்கள்ல இருக்குது. அப்புறம் 5 திருச்செந்தூர். திருச்செந்தூர் கூட பார்த்திங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல உகந்த இடம் தான். ஏன்னா அது வந்து எல்லா காரியங்களும் எல்லாமே பண்ணுறதுக்கான ஒரு நல்ல இடம் தான் அது. அப்புறம் திருவெண்காடு, அப்புறம் கருங்குளம், அப்புறம் எட்டாவதாக வந்து அம்மா மடம், அம்மா மண்டபம், சாரி அம்மா மண்டபம் அப்படின்ற இந்த இடமெல்லாம் இருக்குது. இது எல்லாமே வந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம வந்து கொடுக்கக்கூடிய திருத்தலங்கள். நம்ம பக்கம் பக்கமாக ரொம்ப தூரம் போய் பண்ண முடியாது அப்படின்றனால இந்த பக்கம் பக்கமாக இருக்கக்கூடிய ஊர்களில் நம்ம போய்ட்டு நம்ம பண்ணலாம். பண்ணுறப்ப நமக்கு அந்த திதிகள் வந்து கொடுக்கறதுக்கு தகுந்த இடமும் உகந்த இடமும் இதுதான். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. நம்ம வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க, நம்ம வீடியோவுக்கு கொஞ்சம் ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.